என் அன்பு குழந்தையே, அழகான இந்த நன்னாளில் உனக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கப் போகின்றேன். தவறாமல் பெற்றுக்கொள். என் செல்லமே, கையில் இருந்ததையெல்லாம் தவறவிட்டு கடன்பட்டு அதிலிருந்து மீள முடியாமல் கஷ்டத்தோடும் கவலையோடும் உள்ள குமுறலோடும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்வை தொலைத்து அடுத்தவரால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து நிற்கின்றாய். கலங்காதே, உன்னை நான் விடுவிக்கவே இதோ இப்போது நான் வந்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குரலை கவனி. இதற்கு முன் நீ என்னை சாராமல் உன் சுயத்தை சார்ந்து பிறரது ஆசை வார்த்தைகளை கேட்டும் உனது வாழ்க்கையை வாழ நினைத்தாய். அதுவே மிகப்பெரிய தோல்வியில் முடிந்துவிட்டது. நீ சிரிக்க சிரிக்க எதிர்பார்ப்பை மட்டும் மிச்சம் வைத்துவிட்டு கையில் இருந்தவையெல்லாம் கரைந்து போயின. இப்பொழுது யோசித்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய். உன் யோசனைகளில் மூழ்கிவிட்டாய். இப்பொழுது நிம்மதியில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். பயப்படாதே என் கண்மணியே, இதோ இங்கு உன்னை மீட்டு உன் பிரச்சனைகளை தீர்க்கவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். இனி உன் நம்பிக்கை மறைந்து விடுவதில்லை. உனது வாழ்வு அஸ்தமிக்காது. உனது மனைவி பிள்ளைகள் கதறி தவிக்க மாட்டார்கள். நான் உன்னை பலப்படுத்துவேன். நீ கோழையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. நீ சாதிக்க பிறந்தவன், பயப்படாதே. நீ எனது பிள்ளை, எனக்கு பிரியமான செல்லப்பிள்ளை. துன்பம் என்னும் எதிரியை உன்னிடமிருந்து துரத்திட நான் வந்திருக்கின்றேன். போனதெல்லாம் போகட்டும், கடந்த காலம் கடந்தே போகட்டும். இன்றுதான் முதன் முதலில் உன்னுடைய வாழ்க்கையை துவங்குகிறாய் என்ற துடிப்போடு எழுந்து நில். இதுவரை நீ எதையும் சுயமாகவும் சம்பாதிக்கவில்லை, எதையும் இழக்கவும் இல்லை. எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள். இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன் என்று திட்டமிடு. இன்றுதான் நான் சம்பாதிக்கப் போகின்றேன். இன்றுதான் என் தொழிலில் முதன் முதலாக ஒற்றை ரூபாயை பார்க்கப் போகின்றேன் என்று நினைத்துக்கொள். நம்பிக்கையோடு எழுந்திரு. நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் இரு மடங்கான பலன்களை நீ அனுபவிக்கலாம். உனக்கான அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். இனி நீ கடன் வாங்க மாட்டாய், கடன் தருவாய். நீ வாரி இறைத்தாலும் உனது பொருள் உன்னை விட்டு நீங்காது.
நீ சின்னதாக தொழில் தொடங்கு அல்லது புதிய வேலையை செய். நீ தோல்வியடைந்த வேலையை மீண்டும் புதிதாக தொடங்கு. இனி நீ எதை செய்தாலும் தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாயிற்கதவை தட்டப் போகின்றது. உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியும் உனக்கு பல வாய்ப்பினை வந்து சேர்க்கப் போகின்றது. உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியும் உனக்கு பல வாய்ப்புகளை கொடுக்கப் போகின்றது. என்னை நினைத்து காணிக்கையாக ஒரு ரூபாயை எடுத்து ஒரு துணியில் கட்டு. இதுவே உன்னுடன் நான் செய்யும் உடன்படிக்கையின் அடையாளம். இனி ஜெயம் எப்பொழுதுமே உன் பக்கம் இருக்கும். இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கும். அதிர்ஷ்டம் உன் வாசற்கதவை தட்டப் போகின்றது. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் வேளையில் சோர்ந்து போய் உட்காராதே. என்னை மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய உழைப்பை தொடங்கு. அனைத்தும் வெற்றியடையும். நம்பிக்கையோடு முயற்சி செய், நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எதுவும் எதர்ச்சையாக நடந்து விடுவதில்லை. எதுவும் திட்டமிடாமல் விபத்தாகவும் நடந்து விடுவதில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் உண்டு. வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களிலும் ஒரு அர்த்தம் புதைந்திருக்கும். சில நிகழ்வுகள் உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சில நிகழ்வுகள் உனக்கு வருத்தங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கலாம். இவை அனைத்தும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடப்பவைதான். ஆனால் ஒரு சிலர் அதனை புரிந்து கொள்வார்கள். இன்னும் ஒரு சிலர் அதனை புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று புலம்புவார்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் உண்டு, அர்த்தங்கள் உண்டு என்றால் என் வாழ்வில் நடந்த எதிர்மறையான நிகழ்வுகளுக்கு ஒரு காரணம் உண்டா? அத்தனை பாவங்களை நான் செய்து விட்டேனா? அத்தனை கர்ம வினைகளை சுமந்து கொண்டிருக்கிறேனா என்று மீண்டும் கேட்பாய். எனக்கு தெரியும். சரி, ஒன்றை கூறு. உன் வாழ்க்கையில் இப்பொழுது நல்ல நிகழ்வுகள், கெட்ட நிகழ்வுகள், உனக்கு நன்மை தருபவை, தீமை தருபவை என்று எதை கொண்டு பிரித்து வைக்கின்றாய்? உன்னை சுற்றி பல நிகழ்வுகள் நடக்கின்றன, அவ்வளவுதான். அவை நல்லவையா கெட்டவையா என்று உன்னால் எதுவும் முடிவு செய்ய முடியாது. ஏனென்றால் அது தற்போது கெட்டவையாக தோன்றலாம். ஆனால் பிறகு உன் வருங்காலத்தில் அதுவே ஒரு நல்லவைக்கான வித்தாக அமையும். ஒரு குழந்தை தன் தாயிடம் அழகான கத்தி வேண்டும் என்று அடம் பிடிக்கிறது. ஆனால் அந்த தாய்க்கு தெரியும் அந்த கத்தி ஆபத்தானது என்று.
அதனால் தாய் கத்தியை தருவதற்கு மறுக்கிறாள். ஆனால் அந்த குழந்தை விடுவதாக இல்லை, அடம்பிடித்து செல்கின்றது. அது ஆபத்தானது என்று எடுத்து கூறினால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அந்த குழந்தைக்கு இல்லை. இப்போது அந்த தாய் அறிவுரை கூறி பார்க்கிறாள், செல்லுபடியாகவில்லை. எனவே சரி, நான் உனக்கு பிறகு வாங்கி தருகிறேன் என்று சொல்கிறாள். இதனால் அந்த குழந்தை சமாதானமாகும் அல்லது காலப்போக்கில் மறந்துவிடும். இதுவே அந்த தாய் எடுத்த முடிவு. அப்போதைக்கு அந்த தாய் இதை வைத்தே சமாதானப்படுத்துகிறாள். அப்படியும் அந்த குழந்தை கேட்கவில்லை என்றால் அந்த தாய் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? தான் பெற்ற பிள்ளை தன் கண்முன்னே கண்ணீர் வடிக்கின்றது அல்லது அடம் பிடிக்கின்றது. அதனால் அந்த தாய் கத்திக்கு பதிலாக பாதுகாப்பான வேறு ஏதாவது விளையாட்டுப் பொருளை கொடுப்பாள். அந்த குழந்தை மனதை மாற்ற முயல்வாள். அந்த குழந்தையை பொறுத்தவரை இது ஒரு சோகமான முடிவுதான். தான் கேட்டது தனக்கு கிடைக்கவில்லை என்று அந்த குழந்தைக்கு தோன்றும். எனவே இந்த நிகழ்வு தனக்கு துக்கமான ஒரு நிகழ்வாக அந்த குழந்தை கருதும். ஆனால் உண்மை என்னவென்று உனக்கு புரிகின்றதல்லவா? ஒரு ஆபத்தை தன் குழந்தையிடமிருந்து தள்ளி வைத்திருக்கின்றாள். இதை 1000 முறை 1000 வழிகளில் அந்த குழந்தைக்கு எடுத்துச் சொன்னாலும் அந்த குழந்தைக்கு புரியாது. அதற்கான மனப்பக்குவம் அந்த குழந்தைக்கு இல்லை. சிறிது காலம் சென்ற பின் அந்த குழந்தை அதனை புரிந்து கொள்ளும். ஆனால் அதற்காக அந்த குழந்தை அந்த தாயிடம் சென்று நன்றியோ மன்னிப்போ கேட்பதில்லை. இதுவே வாழ்க்கை. ஆகையால் உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள பழகு. எல்லாம் நன்மைக்கே. இப்போது இந்த நொடி உன் வேண்டுதலை முழு நம்பிக்கையோடு என்னிடம் கூறு. அதை நான் முழுமையாக நிறைவேற்றித் தருகிறேன். முழு நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமே.